மூணு நிமிஷத்தில் பண்ண மாதிரி டக்குன்னு ஒரு ரெசிபி பார்க்கலாம் வாங்க. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது புளி சாதங்க. என்னோடதும் என் பாப்பாவோடது ரொம்ப ஃபேவரட். எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். அடி கனமான ஒரு பாத்திரம் எடுத்துக்கோங்களா. அதில் வந்து ஒரு இருபத்தி அஞ்சு எம்எல் நல்லெண்ணெய். இது ரெண்டு பேருக்குள்ள அளவுகளுங்க. இதை அப்படியே மல்டிபிள் பண்ணிக்கோங்க. இருபத்தஞ்சி எம்எல் நீங்கள் விட்டுட்டிங்களா, நல்லெண்ணெய் மட்டும்தான் சேர்க்கணும், மற்ற எண்ணெயெல்லாம் சேர்க்காதீங்க. ஸோ நல்லெண்ணெய் விட்டதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ண போகிறோம், கொஞ்சமாக வந்து கடுகு உளுந்தம் பருப்பு போட்டுக்கிறோம். கடுகு உளுந்தம் பருப்பு போட்டு பொரியட்டோங்க. அதுக்கப்புறமா நம்ம வந்து என்ன பண்ணலாம், கருவேப்பிலை போடலாங்க. நம்ம கருவேப்பிலை சேர்த்துக்கோங்களா. ஸோ கருவேப்பிலை தான் இதுக்கு ரொம்ப வாசமாக இருக்கும், நல்லாயிருக்கும். ஸோ கருவேப்பிலை போட்டுக்கலாம். கருவேப்பிலை போட்டுட்டோங்களா. இதுக்கப்புறம் நம்ம சேர்க்க போகிறது வந்து ரெண்டு குண்டு மிளகாய் வத்தல். அதிக காரம் கொடுக்காது, பட் நாமினலாக கொடுக்கும். கிள்ளி எல்லாம் போட வேண்டாங்க, அப்படியே கொடுத்துருங்க. ஸோ நம்ம இப்போ என்ன பண்ணிட்டோம், ரெண்டு குண்டு மிளகாய் வத்தல் போட்டாச்சு. அதுக்கப்புறமா பாருங்கள், ஒரு சின்ன டேபிள் ஸ்பூன் அளவு கடலைப்பருப்பு. ஸோ இதையும் போட்டுட்டோங்க. கடலைப்பருப்பு போட்டேன். போட்டதுக்கப்புறமா அதுக்கப்புறமா நம்ம வந்து என்ன பண்ணலாம், வேர்க்கடலை சேர்த்துக்கலாங்க. வேர்க்கடலை எனக்கு ரொம்ப பிடிக்கும். பாப்பா சாப்பிடவே மாட்டாங்க. ஆனால் இதுவும் கூட ப்ரோட்டீனுங்க. ஸோ சாப்பிட்ற சாப்பாட்டில் எல்லாமே கலந்துருக்க மாதிரி இருங்க. பட பட படன்னு பொரிஞ்சதுக்கப்புறம் கட கட கடன்னு நல்லா வதக்கி விட்டுட்டு இதுக்கப்புறம் என்ன பண்ணணும், நம்ம ரெண்டு பேராக இருந்ததுன்னா ஒரு குட்டி லெமன் அளவு புளி எடுத்து ஊற போட்டுருங்க. கொஞ்சம் நேரம் கழித்து இதை இதை டிஷ் ரெடி பண்ணுறப்ப நம்ம என்ன பண்ணலாம், இதை அப்படியே பிழிஞ்சு விட்டுறலாம். ஒரு தடவை மட்டும் பிழிங்க, நிறைய வந்து பிழிஞ்சு விடாதீங்க. ஒரு டைம் இதே போதுமானது. அதுக்கப்புறமா இதில் என்ன சேர்க்க போகிறோம், மறக்காமல் நம்ம உப்பு சேர்க்க போகிறோம். இந்த ஸ்டேஜில் தான் உப்பு சேர்க்கணும், அப்போ தான் நல்லாயிருக்கும், சுவையாக இருக்கும். அதனால் நம்ம இப்போ என்ன பண்ணிக்கலாம், ரெண்டு பேருக்கு ஒரு குட்டி விரல் அளவு நம்ம வந்து கல் உப்பு சேர்த்துக்கலாம். கல் உப்பு சேர்த்ததுக்கப்புறம் ஒரு கால் டீஸ்பூன் அளவு நம்ம மஞ்சள் பொடி போட்டுக்கலாம். மஞ்சள் பொடியும் சேர்த்ததுக்கப்புறம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாங்க. இது நல்லா கொதிக்கட்டும். இதுக்கப்புறமா என்ன பண்ண போகிறோம் தெரியுங்களா, இன்ஸ்டண்ட்டாக புளி சாதம் மிக்ஸ் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கோம். நம்ம சேனலில் இருக்குது, நம்ம வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கோங்க, போய் பாருங்கள். இது ரொம்ப ஈஸிங்க, கடையிலலாம் வாங்காதீங்க. ஸோ இது போட்டதுக்கப்புறம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. அது நல்லா கொதிக்கட்டும். கொதிஞ்சு கொதிச்சுட்டு இந்த மாதிரி எண்ணெய் பிரிஞ்சு வரணுங்க. நான் கொஞ்சம் கட் பண்ணி காமிச்சிருக்கேன். ஆக்சுவலாக ஒரு டூ த்ரீ மினிட்ஸ், இரண்டுலேருந்து ஒரு மூணு நிமிடங்கள் அப்படியே விட்டுருங்க. ஒரு மீடியம் ஃப்ளேமில் வச்சுருங்க. நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வருங்க. இது வந்துருச்சு பாருங்கள். இதுக்கப்புறமா நம்ம என்ன பண்ண போகிறோம், சாதம் கொஞ்சம் கொஞ்சமாக இதில் வந்து சேர்க்க போகிறோம். ரெண்டு பேருக்கு இது பத்துன்னு சொல்லிவிட்டு நான் கொஞ்சமாக சாதம் வச்சுட்டேன். சின்ன பாத்திரத்தில் போட்டுட்டேங்க. ஆனால் நீங்கள் என்ன பண்ணுங்கள், பெரிய பாத்திரத்தில் போட்டு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. சாதம் வந்து கொஞ்சம் முக்கால் பதத்தில் வெந்திருந்துருக்கணும். பாருங்கள், எனக்கு அது பத்தலை. நான் ஒரு இரும்பு பாத்திரத்தில் போட்டு நான் பண்ணிட்டேன். ஸோ நல்லா கிளறி விடுங்க. கிளறி விட்டதுக்கப்புறம் நம்மளோட இன்ஸ்டன்ட் புளி சாதம் மிக்ஸ் ரெடி. டெய்லி குழம்பே விட்டுட்டு இருந்தோம்னு வைங்களேன், பசங்க போர் அடிச்சிடும். ஸோ வாரத்துக்கு ஒரு நாள் இப்படி பண்ணி சாப்பிட்லாம், நல்லா இருக்குங்களா? அவ்வளோதாங்க. ஸோ இதை சாமிக்கு படைக்கிறதுக்காக தை மாதம்னால வெள்ளிக்கிழமை நான் இதை எடுத்து டிஃபன் பாக்ஸில் வச்சு சாமிக்கு வச்சுட்டேன். நீங்கள் கூட இந்த மாதிரி பண்ணிவிட்டு வெரைட்டி டிஷ்ஷஸ் வந்து வைக்கலாம்.
நம்ம வீடியோ பார்த்துட்டு இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ரெசிபி ஃபார்வர்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் பட்டனும் கிளிக் பண்ணிக்கோங்க. இது கூட இதே மாதிரியே குட்டி குட்டி ரெசிபியாக ஒரு த்ரீ மினிட்ஸில் முடிகிற மாதிரி நானும் போகிறேன். எல்லா ரெசிபியும் இருக்காங்க, நீங்களும் போய் ஒரு எட்டு பார்த்துட்டு வாங்க. Okay, thank you, bye bye. மறக்காமல் சப்போர்ட் பண்ணுங்கள் ப்ளீஸ்.